வணக்கம், வாழ்க வளமுடன், பரிபூர்ணம். எல்லாம் வல்ல இறை அருள் பரிபூர்ணமாக இந்த காணொலியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான காணொளி இது. மறக்காமல் முழுமையான வீடியோவை பாருங்கள். ஒவ்வொருத்தருக்கும் இந்த காணொளி மிக முக்கியமானது. இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய அன்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா கேட்கக்கூடிய விஷயங்களே, சாமி என்னை வந்து அவர் வசியம் பண்ணிட்டார், அவர் சொல் பேச்சே கேட்டு கேட்குறேன், வேறு எந்த வேலையும் செய்ய முடியல அப்படின்னு அன்பர்கள் பல சொல்கிறாங்க. உங்களுக்கே தெரியாத நீங்கள் ஒரு இடத்துல வேலை பார்ப்பீங்க, உங்களுக்கே தெரியாத உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வசியம் பண்ணி அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்கக்கூடிய விஷயத்தை பண்ணக்கூடிய ஆட்களும் இந்த காலகட்டத்தில் இருக்காங்க. நிறைய இடத்துல இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குது. ஒரு தொழில் தொழில் விஷயத்துக்கு, ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா கணவன் மனைவி, இல்லை கணவன் வந்து பார்த்திங்கன்னா வேற ஒரு தொடர்பில் விஷயம், இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இப்போ காலகட்டத்தில் நடக்குது. இப்போ ஆயிரம் ஃபோன் வருது அப்படின்னா நூறு ஃபோன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயத்தான் கேட்பாங்க. என் என் சொல் பேச்சே கேட்க மாட்டேங்கிறாரு, வேற ஒருத்தர் பேச்சு தான் கேட்குறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வசியத்தை முறிக்கக்கூடிய விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய சித்தர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை ரகசியம் கொடுத்துருக்காங்க. இப்போ ஒரு வசிய மருந்து கொடுத்துருவாங்க. அந்த வசிய மருந்து வெளியே எடுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு பல விதமான மூலிகை மருந்து கொடுத்துருக்காங்க. அந்த ஈடு மருந்து கொடுத்தா வெளியே எடுக்கிறதுக்கு. இது வந்து உள்ளுக்குள்ளே, வெளியே உங்களுக்கு தெரியாத மந்திரம் மூலிமா உங்களை வசியம் பண்ண முடியும். அடுத்ததாக மை மூலிமா உங்கள் தலையிலையோ உங்கள் உடம்புலையோ எந்த ஒரு பாகத்தில் தடை விட்டு வசியம் பண்ண முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உங்கள் காலடி மண் எடுத்து வசியம் பண்ண முடியும். இந்த மாதிரி வசிய முறைகளை பல விதமான மாந்திரிக கலையில் தேர்ச்சி பெற்றவர்களும் பல விதமான ஆன்மீகவாதிகளும் நிறைய இது மாதிரி பண்ணுறாங்க. பண்ணி மக்கள் கேட்குறாங்க, அதை அவங்க தொழிலாக கொடுக்குறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா பலவிதமான இன்னல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நண்பர்களும் ஆளாகிறாங்க. அப்போ அந்த வசிய முறிவிலிருந்து எப்படி வர்றது, இதற்கு என்ன வைத்திய முறை சித்தர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பல ஆராய்ச்சியில் பார்க்குறப்ப சித்தர் பெருமார்கள் வந்து பார்த்திங்கன்னா வசிய தைலத்தை பற்றி எழுதியிருக்காங்க. அந்த வசிய தைலத்தை முறைப்படி நாம் இங்கே சொன்ன முறையில் அந்த தைலத்தை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். அந்த வசிய தைல எண்ணெய் இந்த எண்ணெய் தான். இந்த வசிய தைல எண்ணெய் யார் ஒருத்தர் வசியத்தால் பாதிக்கப்பட்டீங்களோ, இல்லை உங்களை அறியாதே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களை யாரோ வசியம் பண்ணி வச்சுருந்தாலும் அதில் முறிக்கக்கூடிய தைலம் தான் இந்த தைலம். இதை என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்களாகப்பட்டவர் புதன்கிழமை சனிக்கிழமை இதை ஒரு அஞ்சு சொட்டு எடுத்து தலையில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கணும். வச்சு தடவிட்டுட்டு கிழக்க பார்த்து நின்று யார் ஒருவர் எந்த வசியம் பண்ணாலும் என்னை விட்டு விலகணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அருகம்புல் வைத்து ஒரு சின்ன தர்பை வச்சு தலைக்கு தண்ணி குளிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த வசியம் எல்லாமே விலகிரும். இது மறக்காமல் எந்த நாளில் பண்ணும்? ஆண்களாக இருந்தால் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ஆண்கள் பண்ணணும். பெண்களால் இருந்தால் செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் இந்த தைலத்தை தடவி பயன்படுத்தணும். பயன்படுத்தினீங்கன்னா அற்புதமான முறையில் எந்த யார் உங்களுக்கு என்ன வசியம் பண்ணாலும் சரி, இந்த வசிய தைலத்தை பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கங்கா மாதாவை நினச்சி குளிக்கிறப்ப அந்த வசியம் உங்களை விட்டு விடுபட்டு போயிடும். இது சித்தர்கள் எழுதிய ரகசிய முறையில் குறிப்பு எடுத்து இந்த தைலத்தை நமது நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையத்தில் தயார் பண்ணியிருக்கிறோம். தேவையுள்ள அன்பர்கள் கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி தொடர்பு கொண்டு நீங்கள் வாங்கிக்கலாம். எல்லாம் வல்ல சித்தர்கள் அருளால் இந்த உலகம் முழுக்கும் சித்தர்களோட ஆட்சி வர வேண்டும். சித்தர்களோட அனைத்து பரிகார முறையும் இந்த உலகத்துக்கு கிடைக்க வேண்டும். நல்ல நோக்கத்தோடு தான் நம்ம நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம் சார்பில் உங்களுக்கு எண்ணற்ற ரகசியங்கள் கொடுத்துட்ருக்கோம். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். வாழ்க வளமுடன் பரிபூர்ணம். சிவாய நம. ஓம் சக்தி பராசக்தி.
தொடர்புக்கு கருங்காலி ஆராய்ச்சியாளரான ஸ்ரீ சேலம் சித்தர் அவர்கள், ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி தபோவனம், ஸ்ரீ நவகோடி சித்தர்கள் ஆன்மீக சேவை மையம், எண் எழுபத்தி ஒன்று, கம்பர் தெரு, சுப்பிரமணிய நகர், சேலம். செல் ஒன்பது நான்கு நான்கு இரண்டு ஏழு எட்டு ஒன்று மூன்று ஆறு ஒன்று. மற்றொரு எண் எட்டு ஆறு பூஜ்ஜியம் எட்டு ஆறு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு நான்கு.